அது பயங்கரமான வெயில் காலம். வெளியே நடக்க கூட முடியல. எரிச்சல்ல இருந்தாரு சுந்தரம். வீட்ல இருந்த வெண்ணிலா ஹாசினிய பயங்கரமா திட்டிக்கிட்டு இருந்தாரு.
அப்பபபா, எவ்வளவு நேரம் உங்களை கூப்பிடுறது? வெண்ணிலா, இங்க கொஞ்சம் வா. எனக்கு பயங்கரமா கால் வலி எடுக்குது, கொஞ்சம் சீக்கிரமா இங்க வரியா?
சித்தப்பா, அதான் நான் காலெல்லாம் அமுக்கி விட்டேனே. உங்க காலை அமுக்கி அமுக்கி எனக்கு கைவலி தான் வருது தெரியுமா?
என்ன கூட கூட வாயாடுற? திமிரு அதிகமாயிடுச்சு. ரெண்டு அடி கொடுத்தாதான் சரி விடுவ. ஆமா, அவ எங்க? கூப்பிடு அந்த ஹாசினிய. அவ அங்க என்ன பண்றா? அவளை உடனே இங்க கூப்பிடு.
ஹாசினி, ஹாசினி
ஹாசினி, என்ன பண்ணிட்டு இருக்க வீட்ல? சீக்கிரமா வான்னு எத்தனை தடவை உன்னை கூப்பிடுறது? இங்க வா
அப்படின்னு சுந்தரம் கத்தி கூப்பிடவும் ஹாசினி உடனே ரூம்ல இருந்து வெளியே வந்தா. வரும்போது அவ கையில ஒரு விசிறியும் எடுத்துட்டு வந்தா ஹாசினி. வெண்ணிலா சுந்தரம்க்கு கால் அமுக்கி விட்டுட்டு இருந்தா. ஹாசினி சுந்தரம்க்கு விசிறி விட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப சுந்தரம்,
அடடடடா, என்ன சுகம், என்ன சுகம்! வாழ்க்கைனா இப்படி இருக்கணும். ஒருத்தர் கால் அமுக்கி விடும்போது இன்னொருத்தர் நல்லா விசிறி விடணும். ஆ, அப்பாடா, நல்லா இருக்கு. எப்பயோ இதே மாதிரி வாழ்க்கை இருந்தா நல்லா இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு என்ன சமையல் பண்ணிருக்க?
சித்தப்பா, மல்லிகை சாமான் எல்லாம் காலி ஆயிடுச்சு. சமையல் செய்ய கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. வெண்ணிலா அப்படி சொன்னோன்னா சுந்தரத்துக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அந்த கோவத்துல வெண்ணிலாவை பலார்னு அரைஞ்சாரு சுந்தரம். வெண்ணிலாக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்தது.
உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், என்கிட்ட காசு இல்ல, இது இல்ல, அது இல்லன்னு சொல்லக்கூடாதுன்னு. தினமும் வீட்டு வேலைக்கு போறீங்களே, அங்க என்ன உங்களுக்கு காசு கொடுக்காமையா விட்டு இருக்காங்க? காசு கொடுத்திருப்பாங்களே சம்பளமா?
சித்தப்பா, அவங்க காசு அப்புறமா தரேன்னுட்டு சொன்னாங்க. அதுக்காகலாம் அக்காவை அடிக்காதீங்க
ஓ அப்படியா? உங்க அக்காவை நான் அடிக்க கூடாது. சரி, அப்ப உன்னை அடிக்கட்டுமா
அப்படின்னு கோவப்பட்ட சுந்தரம் ஹாசினியையும் பலார்னு அரைஞ்சாரு. இப்படி ஹாசினியையும் வெண்ணிலாவும் அடிச்சு அடிச்சு வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் பயங்கரமா காயம் வந்துருச்சு. அவங்க சித்தப்பா அடிச்சதுல ரத்தமே வந்துச்சு வெண்ணிலாக்கும் ஹாசினியும். அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு அழுதுகிட்டே கம்முன்னு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப சுந்தரம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் எனக்கு என்ன பண்ணுவீங்க இல்ல ஏது பண்ணுவீங்கன்னு எதுவும் தெரியாது. மத்தியானத்துக்குள்ள எனக்கு இங்க சாப்பாடு வந்தே ஆகணும். என்ன பண்ணி சமைப்பீங்களோ தெரியாது, சீக்கிரம் சமைங்க.
அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ஹாசினிய வீட்டுல இருந்து வெளியே அனுப்புனாரு சுந்தரம். என்ன பண்றதுன்னு தெரியாம அழுதுகிட்டே வெளியே வந்தாங்க வெண்ணிலாவும் ஹாசினியும். என்னக்கா இது, இந்த சித்தப்பா தினமும் நம்மள அடிச்சுக்கிட்டே இருப்பாரா? அம்மா அப்பா இருந்திருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்கவே வந்திருக்காதுல. இன்னும் எவ்வளோ நாட்களுக்கு இவரோட கொடுமையா நம்ம தாங்கிக்கிட்டே இருக்கணும்க்கா. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு தெரியுமா?
அம்மா அப்பா நம்மள சின்னதுலேயே விட்டுட்டு போயிட்டாங்க ஹாசினி. நம்ம இப்ப வளர்ந்துருக்கோமே தவிர இந்த ராட்சசம் கிட்ட இருந்து தப்பிக்கவே இல்லை. என்னைக்காவது யாராவது வந்துருவாங்களா, நம்ம வாழ்க்கைய மாத்திர மாட்டாங்களான்னு நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த நாள் என்னைக்கு வரும் தெரியல. கடவுள் தான் கண்ணை திறக்கணும். அந்த ராட்சசன் திட்ட போறான். இங்கேயே இரு, நான் தெரு வீதியில போய் யார்கிட்டயாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேன். அது வரைக்கும் நீ இங்கேயே இரு. அக்கா நானும் வரேக்கா. அதுக்கு இல்ல ஹாசினி, ரெண்டு பேரும் சேர்ந்து போனா யாரும் சாப்பாடு தர மாட்டாங்க. சரி, ரெண்டு பேரும் வேற வேற வழியில போலாம். நான் கஷ்டப்பட்டாலும் படுவேனே தவிர என் தங்கச்சி உனக்கு எந்த கஷ்டத்தையும் நான் கொடுத்துட மாட்டேன். நான் போய் கேட்டுட்டு வரேன், நீ இங்கேயே இரு அப்படின்னு ஹாசினி கிட்ட சொல்லிட்டு வெண்ணிலா மட்டும் தெரு வீதியில போய் சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்காக போனா. ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தத்தோட இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க சித்தப்பாக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாங்க ரெண்டு பேரும். அதை பார்த்த சுந்தரம் அவங்க கிட்ட,
அடடடா, என்ன வாசனை, என்ன நறுமணம், ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கே. ஆஹ் காலையில நான் திட்டினதுனாலதான் இன்னைக்கு ருசியான சாப்பாட நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இப்ப தெரியுதா நான் திட்டுறதுல எவ்வளவு நல்லது இருக்குன்னுட்டு? காலையில திட்டுறதுனாலதான் நீங்க இன்னைக்கு உருப்பிட்டு இருக்கீங்க.
அப்படின்னு சுந்தரம் வெண்ணிலாவையும் ஹாசினியும் திட்டிக்கிட்டு இருக்கும்போது தான் அங்க ஒரு வயசான ஒருத்தர் வந்தாரு. அவரை பார்த்ததும் சுந்தரம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. என்ன பேசுறதுன்னே தெரியாம சுந்தரம் அவர்கிட்ட,
ஆஹ் யார் நீங்க? இங்க எதற்கு நீங்க வந்திருக்கீங்க? நான் சங்கர் அம்மாவோட பொண்ணுங்களை தேடி வந்திருக்கேன். வெண்ணிலாவும் ஹாசினியும் இருக்காங்களா
அப்படின்னு அந்த வயசானவர் கேட்டதும் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் ஒரு சின்ன ஆனந்தம் ஒன்று வந்தது. உடனே அவங்க, ஐயா வாங்க, நீங்க தேடுற வெண்ணிலா ஹாசினி நாங்க தான். நான் தான் வெண்ணிலா, இவ தான் என் தங்கச்சி ஹாசினி.
ஏய், ரெண்டு பேரும் சும்மா இருங்க. யாரோ இங்க பேரை சொல்லிட்டு தேடிட்டு வந்தா உடனே நான் தான் நான் தான்னுட்டு. இங்க பாருங்க ஐயா, யாரு நீங்க? எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? நான் யாருன்னு சொல்லுறதுக்கு முன்னாடி முதல்ல நீ யாரு? என் பேரு சுந்தரம், நான் தான் இவங்களோட சித்தப்பா. சித்தப்பாவா? சங்கரம் அவளுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிருக்காளே, அப்புறம் எப்படி சித்தப்பா? சங்கர் அம்மா என் அண்ணி, இவங்க அப்பா பேரு சந்துரு, சந்துருவோட தம்பி தான் நானு. என் பேரு சுந்தரம், இவங்க சித்தப்பா. சந்துருவை தான் போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்களே, இப்ப எங்கேயாவது அவன் செத்து கிடப்பான்னு நினைக்கிறேன். இப்ப அவங்க பேரை சொல்லி நீங்க ஏமாத்தலான்னு வந்திருக்கீங்களா? நான் ஏமாத்தலாம் வரலப்பா. இங்க பாருங்கப்பா வெண்ணிலா ஹாசினி, நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன். முதல்ல இவனை வெளியே அனுப்புங்க, நான் கொஞ்சம் பர்சனலா பேசணும் உங்ககிட்ட. அதெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது. எதுவா இருந்தாலும் ஏன் முன்னாடியே பேசுங்க, இதுக்கெல்லாம் நான் அனுமதி தர மாட்டேன்.
சுந்தரம் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அவர் ஏதோ நல்லது செய்யதான் வந்திருக்காருன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே சுந்தரத்தை வெளியே அனுப்பி அந்த பெரியவர் என்ன சொல்றாருன்றதை கேட்டுக்கணும்னு நினைச்சாங்க. வெளியே தள்ளி கதவை தாப்பால் போட்டாங்க. அதுக்கப்புறமா வந்திருந்த பெரியவர் உண்மையை அவங்க ரெண்டு பேருக்கிட்டயும் சொல்ல ஆரம்பிச்சாரு.
இங்க பாருங்கம்மா, உங்க அப்பாவை நான் ஜெயில சந்திச்சுட்டு தான் வரேன். உங்க அப்பாக்கு நிறைய சொத்து இருக்கு, அதெல்லாம் உங்க பேர்ல எழுதியிருக்காரு. இந்தாங்கம்மா உங்க அப்பா உங்களுக்காக கொடுத்த விஷயங்கள்.
தாத்தா, இப்ப எங்க அப்பா எங்க இருக்காரு?
அம்மாடி, உங்க அப்பா இறந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவரை இறக்கறதுக்கு முன்னாடி நான் பார்த்தேம்மா. உங்ககிட்ட நிறைய விஷயங்களை சொல்ல சொன்னாரு, கவனமா கேட்டுக்கோங்க. இந்த சுந்தரம் இருக்கானே, உங்க அப்பா நிறைய சொல்லிருக்காரு. அவன் ஒண்ணும் உங்க சித்தப்பா கிடையாது, இந்த வீட்டு வேலைக்காரன். உங்க அம்மா இதே வீட்டுலதான் இறந்து போனாங்களாமா. உங்க அம்மா சில விஷயங்களை அவங்க கிட்ட வச்சிருக்காங்க, அதுவும் இந்த வீட்டுலதான் இருக்கு. அது நீங்க தேடி கொஞ்சம் கண்டுபிடிச்சுக்கணுமா, அதெல்லாம் உங்களுக்கு சேர வேண்டியது. இதெல்லாம் உங்க அப்பா உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லியிருக்காரு என்கிட்ட.
அப்பா வேற என்னெல்லாம் சொல்லிருக்காரு?
வேற எதுவும் சொல்லலம்மா, உங்களை பத்திரமா இருக்க சொன்னாரு. உங்க அப்பா அவரை மட்டும் நம்ப கூடாதுன்னு சொன்னாரு. அதான் அந்த சுந்தரத்தை பார்த்து ஜாக்கிரதையா இருக்கோங்க. உங்களுக்கு சேர வேண்டியதை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். மீதியை நீங்க தான் பத்திரமா காப்பாத்தணும். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், ஜாக்கிரதையா இருங்க. உங்க வாழ்க்கைய தைரியமா வாழுங்க. இத கொடுத்துட்டு உங்ககிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். சரிம்மா, நேரம் ஆச்சு, நானும் என்னோட ஊருக்கு புறப்படுறேன். பார்த்து பத்திரமா இருந்துக்கங்க.
அப்படின்னு அந்த தாத்தா சொல்ல வேண்டிய எல்லா விஷயத்தையும் வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு கிளம்ப போனாரு. அப்பதான் வெண்ணிலாவும் ஹாசினியும் அவருக்கு நன்றி சொல்லி அவர்கிட்ட ஆசிர்வாதத்தை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் வழி அனுப்பி விட்டாங்க அந்த தாத்தாக்கு. தாத்தாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் சுந்தரம் வீட்டுக்குள்ள போலான்னு போகும்போது வெண்ணிலா அவன்கிட்ட பயங்கரமா கத்துனா சுந்தரத்தை. என்ன, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? எதுக்குடா இப்ப எங்க வீட்டுக்குள்ள வர? உன்னை பத்தி எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ எங்க சித்தப்பாவே இல்லைன்னு தெரியும். ஆமா, நீ எங்க வீட்டு வேலைக்காரன். ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், முதல்ல இங்க இருந்து கிளம்பு, எங்களை விட்டுட்டு போ. இல்லனா
ஆ இல்லனா இல்லனா என்ன பண்ணிடுவ நீ? உன்னால ஒண்ணும் முடியாது.
ஏ இங்க பாரு, உன்னை நாங்க ஜெயிலுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு சுந்தரம் கிட்ட சொன்னோன்னே போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருவாங்களோன்னு பயந்துகிட்டு சுந்தரம் வீட்டுக்குள்ளே வரல. அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் ஹாசினியும் நிம்மதியா வீட்டுக்குள்ள போனாங்க. வீடு முழுக்க அவங்க அம்மாவோட பெட்டியை தேடி தேடுன்னு தேடினாங்க. அப்பதான் ஒரு இடத்துல பெட்டி இருக்கிறத பார்த்தாங்க. அந்த பெட்டியை பார்த்ததும் கொஞ்சம் நிம்மதியானாங்க. உடனே வெண்ணிலாவும் ஹாசினியும் அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அதுல பென்னு, நோட் புக்கு, ஒரு கடிதாசி ஒன்றும் இருந்தது. அந்த கடிதாசியில என்ன எழுதியிருக்கோ ஏது எழுதியிருக்கோன்னு ஆர்வமா இருந்தாங்க ரெண்டு பேரும். உடனே வெண்ணிலா அந்த கடிதாசியை எடுத்து படிக்க ஆரம்பிச்சா. அம்மாடி வெண்ணிலா, ஹாசினி, நான் வாழற நாட்கள் முழுக்க மாய மந்திரங்கள் செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இந்த மாய மந்திரத்தால நிறைய பேரை வாழ வச்சிருக்கேன், நிறைய பேருக்கு கெடுதலும் செஞ்சிருக்கேம்மா. ஆனா நிறைய பேரை வாழ வச்சேன். காசு இல்லாதவங்களுக்கு, பசியோடு இருக்கவங்களுக்கு உதவி செஞ்சேன். உங்களுக்கு தான் அம்மா எதுவும் செய்ய முடியல. இதோ அந்த பெட்டியில இருக்க பெண்ணும் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணால இந்த பேப்பர்ல என்ன எழுதினாலும் கிடைக்கும். இதுதான் நான் உங்களுக்கு வச்சுட்டு போற சொத்து. ஜாக்கிரதையா இருங்க. அக்கா, அம்மா நம்மளை பத்தி அப்பவே எவ்வளோ யோசிச்சிருக்காங்கல்ல?
அம்மா இல்லை ஹாசினி, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அவங்களுக்கு நம்மளை பற்றின நிறைய கனவுகள் இருக்கும். நம்மளை வளர்க்கணுன்ற ஆசை அவங்களுக்கு இருந்திருக்கும்ல. எவ்வளோ அன்பும் அக்கறையும் இருக்கும். அதுக்கப்புறமா வெண்ணிலாவும் ஹாசினியும் அந்த மாய பென் பேப்பரில் அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் எழுத ஆரம்பித்தாங்க. முதல்ல நல்ல போஜனம் கிடைக்கணும், சாப்பாடு கிடைக்கணும், நல்ல அழகான வீடு ஒன்று கிடைக்கணும், அதுக்கப்புறம் நிறைய பணம் வேணும், பணத்தால் எல்லாம் வாங்கலாம்னு நினச்சாங்க. அவங்க எழுத எழுத எல்லாமே மாறிட்டு இருந்தது. அக்கா அக்கா, இங்கே பயங்கரமாக வெயில் இருக்குல்ல, அதனால எனக்கு தங்கத்திலே ஏசி வேணும்னு அந்த பேப்பரில் எழுது. ஆ எழுதுறேன் ஹாசினி அப்படின்னு தங்கச்சி சொன்னதும் வெண்ணிலா உடனே தங்க ஏசி வேணும்னுட்டு எழுதுனா. உடனே அந்த ரூம்ல தங்கஸ்த ஏசி ஒன்று தோன்றுச்சு. சரி, எனக்கு இப்போ எழுதுற, எனக்கு சில்வர்ல ஏசி வேணும் அப்படி வெண்ணிலா உடனே அவளுக்கு வெள்ளியிலே ஏசி வேணும்னு எழுதவும் அவளோட ரூம்ல வெள்ளியிலே ஏசி ஒன்று தோன்றுச்சு. இப்படி அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அந்த பேப்பர்ல எழுதுனாங்க. அப்ப ஹாசினி வெண்ணிலா கிட்ட, அக்கா இனிமேல் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்ல, நம்ம ஜாலியா வாழலாம்ல, அந்த சுந்தரத்துக்கு பயப்படவே தேவையில்ல. இதை நம்ம தவறா பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஒரு லட்சியத்தோட வாழணும். நம்மள மாதிரியே அனாதையா இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பா இதை வச்சு செய்யணும். சூப்பர் யோசனைக்கா, என் அக்கானா அக்கா தான். அப்படி வெண்ணிலாவும் ஹாசினியும் இல்லாத நிறைய பேருக்கு இந்த மாயாஜாலத்தை வச்சு நிறைய உதவிகளை செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன கிராமத்துல வெண்ணிலா ஹாசினின்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்களுக்கு அப்பா கிடையாது, ஏழ்மையான குடும்பம். அப்பா இல்லாததுனால அம்மாவோட டீ கடையில ரெண்டு பேரும் உதவியா இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே கல்யாண வயசு வந்ததுனால ஒரு நாளைக்கு அவங்க அம்மா சாந்தம்மா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னாங்க. அப்பதான் கல்யாண தரகர் பெரிய ஐயா ஒரு நல்ல சம்பந்தத்தை பட்டணத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாரு.
அம்மா, பாப்பாக்கு ஒரு நல்ல இடம் ஒண்ணு வந்திருக்கு. பையன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், ஹைதராபாத்ல இருக்கான். அவங்க அப்பாவும் ரொம்ப நல்லவர், நல்லா பேரு புகழ்னு வாழ்ந்தவர் தான். அந்த பையனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி. அந்த தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி அவன் மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டான். நல்ல குடும்பத்துலதான் பார்த்து கல்யாணம் பண்ணிருக்காங்க.
பெரியய்யா சொன்ன எல்லாத்தையும் கேட்ட சாந்தம்மா, பையன் வீட்டுல இவ்ளோ சொல்றீங்களே, டௌரி எவ்வளோ கேட்பாங்கன்னு கேட்டாங்க. பெரியய்யா என்ன நல்ல இடம்னு சொல்றீங்க, எல்லாம் சரிதான். பெரிய இடம்னா அப்புறம் டௌரியும் அதிகமா கேட்பாங்கல்ல. ஏதோ எங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி சின்ன இடமா இருந்தாலே பாருங்க, பெரிய இடம்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகாது.
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவங்க கிட்ட முன்னாடியே எல்லாத்தையும் நான் பேசிட்டேன். அவங்க டௌரி எல்லாம் எதிர்பார்த்து வர குடும்பம் கிடையாது. பொண்ணு நல்ல ஒழுக்கமான பொண்ணா, குடும்பத்தை நல்லா பாத்துப்பாளா, அக்கறையா இருக்காளா, இததான் எதிர்பார்க்கறாங்க. டௌரிலாம் வேண்டான்னு எப்பயோ என்கிட்ட சொல்லிட்டாங்க.
சரி பெரிய என்ன, இவ்வளோ தூரம் நீங்க சொல்றீங்க, எனக்கும் சரிதான். ஒரு தடவை என் பெரிய பொண்ணையும் கூப்பிட்டு கேட்டுடுறேன். அம்மாடி வெண்ணிலா, இங்க கொஞ்சம் வாமா.
ஆ, என்னம்மா சொல்லுங்க. அம்மாடி வெண்ணிலா, உனக்கு நல்ல இடம் ஒண்ணு வந்திருக்கு. பையன் நல்லா படிச்சிருக்கான். பக்கத்துல இருக்க கிராமத்துல எல்லாம் உங்க குடும்பத்துக்கு நல்ல பேரும் கூட. அம்மா, உன்னோட இஷ்டம் தான் என் இஷ்டம்னு நான் என்னைக்கோ சொல்லிட்டேனம்மா, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அதுக்கு பெரியய்யா,
சந்தோஷம். உடனே பையன் வீட்டுக்குள்ள சொல்லி நல்ல முகூர்த்தத்தோட வர.
உடனே பெரியய்யா பையன் வீட்டுல பேசி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணாரு. நல்ல தேதியை குறிச்சு வெண்ணிலாக்கு நல்லபடியா கல்யாணமும் நடந்தது. மருமகளா அவங்களோட மாமியார் வீட்டுக்கு போனா வெண்ணிலா. அவளுக்கு நாத்தனார் மட்டும்தான். மாமனாரை நல்லா சொந்த அப்பா மாதிரி பாத்துக்கிட்டா. நாத்தனாரோடையும் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டா. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகிட்டு இருந்தாங்க. சில நாட்கள் போச்சு. வெண்ணிலா அவளோட கணவரோட வீட்டுல இருக்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு அதுலயே பிஸியா இருந்தா. அம்மாவையும் தங்கச்சியும் மறந்தே போயிட்டா. வெண்ணிலாக்கு பணக்கார வாழ்க்கை, ஃப்ரிட்ஜு, ஏசி இதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது. இதனால சின்னதுல இருந்து பார்க்காததுனால இதை அனுபவிக்கிறதுலே சந்தோஷமா இருந்தா. மத்த எல்லாத்தையும் மறந்துட்டா வெண்ணிலா. இப்ப நான் பெரிய பணக்காரியில, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்ற கர்வம் வெண்ணிலாக்கு அதிகமாச்சு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சாந்தம்மாக்கு அவங்க பொண்ணு வெண்ணிலாவை பார்க்கணும் போல ஆசையா இருந்தது. அவங்க சின்ன பொண்ணு ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாங்க சாந்தம்மா. அம்மாடி ஹாசினி, எனக்கு உன் அக்கா வெண்ணிலாவை பார்க்கணும் போல இருக்குமா. கல்யாணம் ஆகி போயிட்டா. அதுக்கப்புறமா அவ ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல, நம்மளும் பேசல. அவளை போய் பார்த்துட்டு வந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சாந்தம்மா ஹாசினி கிட்ட சொல்லவும், ஹாசினியும் சாந்தம்மாவும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வெண்ணிலாவோட வீட்டுக்கு போனாங்க. கதவை தட்டினாங்க. பார்த்தா கதவு பூட்டி இருந்தது. வெண்ணிலா, அம்மாடி வெண்ணிலா அப்படின்னு கதவை தட்டிட்டு இருந்தாங்க. அப்ப உள்ள இருந்த வெண்ணிலா, ஆதோ வரேன், அம்மா யாரு அப்படின்னு வந்து கதவை திறந்தா வெண்ணிலா. வெண்ணிலா கதவை திறந்ததும், அம்மாடி வெண்ணிலா, எப்படி இருக்க? பார்த்து எவ்வளோ நாளாச்சு? ஆ, அதெல்லாம் நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அதை சொல்லுங்க. பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, உன்னை ஆசையா பார்க்கலான்னு வந்தா எதுக்கு வந்தேன்னு இப்படி கேக்குறியே. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது மருமக சேகர் வெளியே வந்து அவங்க கிட்ட,
அத்தை வாங்க, எப்படி இருக்கீங்க? அம்மா ஹாசினி எப்படி இருக்கம்மா?
அதுக்கப்புறம் சேகர் அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாரு.
அத்தை எப்படி இருக்கீங்க? உங்க ஆரோக்கியம் எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஹாசினி, உன் படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குமா?
படிப்பெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் பரவாயில்லையா?
Thank you Hasini, எல்லாம் நல்லபடியா இருக்கு. வெண்ணிலா, அம்மாவும் தங்கச்சியும் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? முதல்ல ஏசிய போட்டு உட்கார வை அவங்கள. சில்லுன்னு குடிக்க ஏதாவது கொண்டு வா. அவங்க பசியோட வந்திருப்பாங்கல்ல, வெயில்ல இருந்து வந்திருக்காங்க
அப்படின்னு சேகர் சொல்லியே ரொம்ப நேரம் ஆச்சு. வெண்ணிலா அப்படியே நின்னுக்கிட்டே இருந்தா. அதை கவனிச்ச சேகர் அவகிட்ட,
வெண்ணிலா, உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், ஏசிய போட்டுட்டு அம்மாக்கும் தங்கச்சிக்கும் குடிக்க ஏதாவது கொண்டு வா.
ஆ இதோ கொண்டு வரேங்க. வெண்ணிலா அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு சாதாரணமான தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அதை கவனிச்ச சேகர் வெண்ணிலா கிட்ட,
வெண்ணிலா, ஃப்ரிட்ஜ்ல தான் ஐஸ் வாட்டர் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல. வெயில்ல இருந்து வந்திருக்காங்க, இந்த தண்ணியா கொடுப்ப?
என்னங்க, எங்க வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும், ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி எப்படி இருக்கும்னு ஒன்றும் தெரியாதுங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஃப்ரிட்ஜ்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்கிறீங்களா? வெண்ணிலா பேசுறத கேட்டு சாந்தம்மாக்கும் ஹாசினிக்கும் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. உடனே ஹாசினி ஃப்ரிட்ஜு தானே எனக்கு தெரியும்னுட்டு ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் நின்னா. உடனே வெண்ணிலா ஹாசினி பின்னாடியே போய் அவகிட்ட, ஹாசினி உனக்கெல்லாம் இது தெரியாது, நீ கொஞ்சம் அங்கே போய் நில்லு அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்றதை கேட்ட சாந்தம்மா, மாப்பிள்ள என்ன தண்ணியா இருந்தா என்ன, தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறோமா அது போதும். அதுக்கப்புறமா வெண்ணிலா எல்லாருக்கும் சமைச்சா. சாந்தம்மா, ஹாசினி, சேகர்னு எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டாங்க. ரெஸ்ட் எடுக்கிற போலான்னுட்டு போகும்போது ஹாசினி போய் ஏசி ஆன் பண்ணலான்னு போனா. ஏய் ஹாசினி, ஏசி போட தெரியுமா உனக்கு? அதெல்லாம் உனக்கு யூஸ் பண்ணவே தெரியாதுல்ல, உங்களுக்குலாம் ஃபேனே போதும், அங்கே போய் நின்னுக்கோ அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபேன் மட்டும் போட்டுட்டு போனா வெண்ணிலா. ஹாசினிக்கும் சாந்தம்மாக்கும் வெண்ணிலா மாறிட்டான்றது புரியல, ஏதோ கோவமா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் வெண்ணிலா அவங்க அம்மா சாந்தம்மா கிட்ட வந்து, அம்மா ஏதோ வந்தீங்க பாத்தீங்க, அதோட கிளம்ப வேண்டியதானே, உங்களுக்கு இங்க எப்படி நடந்துக்கணும் இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது, வீட்டில் வேற உங்களுக்கு வேலை இருக்கும், சரி கிளம்புங்கம்மா, இங்கே இருந்தா எப்படி, உங்களுக்கு அங்கேயும் வேலை பார்க்கணும்ல. என் பொண்ணு தானா இது? அம்மாடி வெண்ணிலா, உனக்கு இந்த பணக்கார வாழ்க்கை மேல இருக்க அக்கறையும் அன்பும் உன்னோட அம்மா மேலேயும் தங்கச்சி மேலேயும் இல்லைன்றத புரிஞ்சுக்கிட்டோம்மா. இப்பவே கிளம்புறோம், உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம நாங்க கிளம்புறோம் அப்படின்னு அவங்க கிளம்பிட்டு இருக்கும்போது சேகர் அங்க வந்து அவங்க கிட்ட,
அத்தை என்னத்த கிளம்பிட்டீங்க? நேத்து தான் வந்தீங்க, அதுக்குள்ளே வா. என் தங்கச்சி பாவனி வரேன்னு சொல்லிருக்கா, உங்களை பாக்கணும்னுட்டு அவ ஆசைப்படுறா. இருங்க அத்தை, கொஞ்ச நாள் கழிச்சு போலாம்.
அப்படின்னு சேகர் சொன்னாரு. அதுக்கு வெண்ணிலா, என்னங்க அவங்களுக்கு இங்க இருக்கிறது கொஞ்சம் வசதியா இல்லை போல, அங்க ஊர்ல இருந்தே பழகிட்டாங்கல்ல, அவங்க போகணும்னு சொல்றாங்களே விடுங்கங்க. அதுக்கப்புறம் சாந்தம்மா, மாப்பிள்ள தப்பா எடுத்துக்காதீங்க, அப்படி அப்படியே வேலையை அங்க போட்டுட்டு வந்திருக்கோம், பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டோம், கிளம்புறோங்க.
சரிங்க அத்தை, ஆனா என் தங்கச்சி பாவனியும் உங்களை பாக்கணும்னு ஆசைப்படுறா, அவ வந்ததுக்கு அப்புறம் நீங்க கிளம்புங்க.
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து சேகர் போயிட்டாரு. சாந்தம்மாக்கும் ஹாசினிக்கும் சேகர் சொன்னதை கேட்கணுன்றதுனால அங்கேயே இருந்தாங்க. ஆனா வெண்ணிலாக்கு ஹாசினியும் சாந்தம்மாவும் அங்கே இருக்கிறது பிடிக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு சேகர் சாந்தம்மாக்கும் ஹாசினிக்கும் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்ப வெண்ணிலா, என்னங்க எதுக்கு இப்ப எங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்தீங்க? இதெல்லாம் அவசியமா சொல்லுங்க, நமக்கு தானே இந்த செலவெல்லாம், எதுக்குங்க?
அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணிலாவோட நாத்தனார் பாவனி அங்க வந்தா. அண்ணி, என்ன ஏதோ பணத்தை பத்திலாம் பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, அண்ணன் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தது உங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தானே, அப்புறம் என்ன ஏன் இப்படி பேசுறீங்க? அதுக்கு இல்ல பாவனி, இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு இவங்களுக்கு? இவங்க கிராமத்துல இருந்தவங்க தானே, இதெல்லாம் புதுசு அவங்களுக்கு. அதான். அண்ணி, முதல்ல நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்றத யோசிங்க. நீங்களும் அதே கிராமத்துல இருந்து தானே வந்தீங்க. அந்த கிராமத்துல இருந்து வந்துதான் இப்ப என் தம்பியை கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இங்க வந்தோன்னே எல்லா வாழ்க்கையும் மாறிடுச்சுன்னு இல்ல. முதல்ல அம்மா மேலேயும் தங்கச்சி மேலேயும் பாசமா இருங்க. பணம் எல்லாம் அப்புறம்தான். பாவனி அப்படி சொல்லிட்டு ஹாசினி கிட்டயும் சாந்தம்மா கிட்டயும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா. ஆ, நல்லா இருக்கோமா பாவனி, நீ எப்படி இருக்க? உன்னை பார்க்கணும்னு நினைச்சோமா, கிளம்புறோம். என்னது கிளம்புறீங்களா? என்ன அத்தா இப்பவே கிளம்புறேன்னு சொல்றீங்க? எங்க வீட்டுக்கு வராம எப்படி போவீங்க? என் வீடு இங்கேருந்து தூரம்லாம் இல்ல, ரெண்டு நிமிஷத்துல இங்கிருந்து என் வீட்டுக்கு போயிடலாம். அங்க வந்து ரெண்டு மூணு நாள் என் கூட தங்கிட்டு சந்தோஷமா இருந்துட்டு தான் கிளம்புறீங்க சொல்லிட்டேன். இது என்னோட ஸ்ட்ரிக்டான ஆர்டர். பாவனி அப்படி சொல்லிட்டு சாந்தம்மாவையும் ஹாசினியையும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. பாவனி ஹாசினியையும் சாந்தம்மாவையும் சொந்த அம்மா தங்கச்சி மாதிரி பாத்துக்கிட்டா. அப்ப சாந்தம்மா பாவனி கிட்ட, அம்மாடி பாவனி, நான் பெத்த பொண்ணு, முதல் பொண்ணு கூட என்னை இப்படி பாத்துக்கல. ஆனா நீ எங்களை சொந்த அம்மா தங்கச்சி மாதிரி பாத்துக்கிற. அது என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நீங்களும் எனக்கு அம்மா மாதிரிதான். எனக்கு அம்மா இல்ல, அண்ணனுக்கும் அம்மா இல்ல, நீங்க தான் எங்களுக்கு பெரியவங்க எல்லாமே. சொந்தங்க தானே அத்தை, இதுல என்ன இருக்கு? இப்பெல்லாம் எல்லாரும் பணம் வந்தோன்னே மாறிடுறாங்க. பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர உறவுக்கு இல்ல. அவங்க முதல்ல எப்படி இருந்தாங்கன்றதையே மறந்து போயிடுறாங்க. இப்படிப்பட்ட உலகமா இருக்கு. பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க, உறவுகளை உதறிடுறாங்க. என்னவோ போங்கத்த, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. பாவனி பேசுறத கேட்ட சாந்தம்மாவும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு ஹாசினியும் சாந்தம்மாவும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. போற வழியில ஹாசினி சாந்தம்மா கிட்ட, அம்மா, அக்கா நம்மள இப்படி நடத்துவானா கொஞ்சம் கூட நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. ஆனா பாவனி எப்படி நல்லா நடத்துனாங்கள. இததான் சொல்லுவாங்கம்மா, பணம் எவ்வளோ இருந்தாலும் நாகரிகமோ குணமோ இருக்கும்னுட்டு. இல்லாதவங்க கிட்ட சில பேருக்கு அதிக திமிரும் இருக்கும்னு சொல்லுவாங்க. பணம் தான் எல்லான்னு இல்லம்மா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நாகரிகமும் மரியாதையும் தான் முக்கியம். அம்மா, பாவனி அண்ணி எவ்வளோ நல்லா நம்மள பார்த்துக்கிட்டாங்க. பணக்காரங்கன்ற திமிரு கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லை. ஆனா நம்ம அக்கா இப்படி மாறிட்டாளேம்மா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைம்மா. ஆமா மஹாசினி, நான் கூட வெண்ணிலா இப்படிலாம் மாறுவான்னுட்டு நினைக்கல. என்ன பண்றது சொல்லு. அவளை நான் திருத்துறேம்மா. நான் படிச்சு பெரிய ஆளாகி நல்ல வேலைக்கு போய் உன்னை எந்த கஷ்டமும் இல்லாம பாத்துக்கிறேன்.
அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதும் அந்த ஊர் தலைவர் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. அவங்க கிட்ட,
அம்மாடி ஹாசினி, உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லான்னு வந்தேன். நீ நல்லா படிச்சிருக்க. நம்ம கிராமத்து பள்ளிக்கூடத்துல டீச்சர் தேவைப்படுறாங்க. நீ நல்லா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குவேன்ற நம்பிக்கையில வந்திருக்கேம்மா. பாடம் சொல்லி தரியா?
சரிங்க சார், கண்டிப்பா சொல்லித்தரேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி ரொம்ப சந்தோஷமா அடுத்த நாள்ல இருந்தே குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா. அப்படியே சில நாட்கள் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் வந்து முன்னேறிக்கிட்டே வந்தா ஹாசினி. அவங்க அம்மாவும் அவ வளர்ச்சியை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே ஸ்கூலுக்கு போய் சொல்லி கொடுக்கறதுமா இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு நல்ல வீடும் கட்டினா அந்த வருமானத்துல அவங்க அம்மாவை அவ ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமா பாத்துக்க ஆரம்பிச்சா ஹாசினி. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வெண்ணிலா கார்ல போயிட்டு இருக்கும் போது எதிர்க்க அவ தங்கச்சி ஹாசினி நடந்து போயிட்டு இருந்தா. உடனே காரை நிப்பாட்டிட்டு வெண்ணிலா அவகிட்ட போயிட்டு, என்ன ஹாசினி, ஆட்டோல போறதுக்கு கூட காசு இல்லையா அவன்கிட்ட? காசு இல்லைன்னா சொல்லு, அக்கா நான் தரேன். அக்கா அதெல்லாம் எதுவும் வேண்டாக்கா, உன் காசை உன்கிட்டயே வச்சுக்கோ, எனக்கு எதுவும் வேண்டாம். சரி சரி, கொஞ்சம் நில்லு, எதுக்கோ நீ நடந்து போக தேவையில்ல. என்னோட காஸ்ட்லியான கார்ல நான் உன்னை ட்ராப் பண்றேன். இப்படிப்பட்ட காரெல்லாம் உன் வாழ்க்கையிலே பார்த்துருக்க மாட்டல, வந்து ஏறி உட்காரு அப்படின்னு வெண்ணிலா சொல்லவும் சரி அக்கா தானேன்னு ஹாசினி கார்ல உட்காந்தா. பாத்தியா ஹாசினி, என் அதிர்ஷ்டம் எவ்வளோ நல்லா இருக்கிறதுனால எனக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருக்கு, வசதியா இருக்கேன். ஆனா உன் அதிர்ஷ்டம் தான் இப்படி இருக்கு. அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் கார்ல போனாங்க. அப்புறமா ஒரு வீடு முன்னாடி நிப்பாட்ட சொன்னா ஹாசினி. என்ன ஹாசினி, இந்த வீடு முன்னாடி நிப்பாட்ட சொல்லியிருக்க? இது பார்க்கவே பயங்கரமா இருக்கு, இங்க வேலை பாக்குறியா என்ன? என்னது, இந்த வீட்டுல வேலை பார்க்கணுன்ற அவசியம் எல்லாம் எனக்கு இல்லக்கா, இந்த வீடு என் வீடுதான். வாட், இது உன் வீடா? சும்மா கதை விடாத, வேலைக்காரியா தானே வேலை செய்யறீங்க அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் சாந்தம்மா அந்த வீட்ல இருந்து வெளியே வந்தாங்க. அவகிட்ட, அம்மாடி வெண்ணிலா வாமா, எப்படி இருக்க? இத பார்த்தோன்னே வெண்ணிலா ரொம்ப ஷாக் ஆனா. என்னம்மா அப்படியே அசந்து போய் நிக்கிற, வீட்டுக்குள்ள வாமா, மாப்பிள்ள வரலையா? என்ன இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடுறீங்க, இது என்ன நம்ம வீடா என்ன? ஆமாமா, இது நம்ம வீடுதான். உன் தங்கச்சி வேலைக்கு போய் வாங்கின வீடு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ எங்களை கழட்டி விட்டுட்ட, எப்படி இருக்கோன்னு கூட கண்டுக்கல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானே நாங்க எப்படி இருப்போம்னு தெரிஞ்சுப்ப அப்படின்னு சாந்தம்மா வெண்ணிலா கிட்ட சொல்லவும் அப்ப ஹாசினி, ஏங்கா உங்க வீட்டுக்கு வந்தப்போ எங்களுக்கு இது இல்ல அது இல்லைன்னு குத்தி காட்டின, இப்ப பாத்தியாக்கா வாழ்க்கை எப்பயோ ஒரே மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் கடவுள் கொடுப்பாரு, நல்லதே செய்வாரு. கீழே இருக்கவங்க எப்ப வேணா மேல வருவாங்க, மேல இருக்கிறவங்க எப்ப வேணா கீழே போவாங்க, தெரிஞ்சுக்கோ. பணம் இருக்குன்னு என்னைக்கும் ஆடக்கூடாது. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா மனுஷங்க தான்க்கா முக்கியம். அன்பு பாசத்தை தவிர என்ன இருக்கு சொல்லு அப்படின்னு ஹாசினி பேசினதுக்கு வெண்ணிலா வருத்தப்பட்டு, அம்மா ஹாசினி என்னை மன்னிச்சிருங்க, நானும் இதுல இருந்து தான் அந்த வசதிக்கு போனேன்றதே மறந்துட்டேன். கிராமத்துல இருந்து தானே நானும் போனேன். எல்லாத்தையும் பார்த்ததை நான் மறந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க.
வெண்ணிலா திருந்தின நினைச்சு அம்மாவும் தங்கச்சியும் சந்தோஷப்பட்டாங்க. வெண்ணிலாவும் அவங்கள நல்லா பாத்துக்கிட்டா. இந்த கதையோட நீதி என்னன்னா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், உறவுகளை சம்பாதிக்க முடியாது, அதுதான் முக்கியம்.